Welcome to Kural neri. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற குறள் நான்காம் அதிகாரம் அறன் வலியுறுத்தல், குறள் எண் 34. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற அப்படிங்கிறது தான் இன்றைய குறள். வழக்கம் போல் நம்ம வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பார்ப்போம். மனத்துக்கண் அப்படின்னா அறஞ்செய்வோன், மாசிலன் குற்றமில்லாதவனாக கடவன், ஆதல் அனைத்தறன் அவ்வளவே தர்மமாவது, ஆகுல நீர ஆரவார குணத்தை உடையனவாம், பிற அது ஒளிந்த சொல்லும் வேஷமும். இப்போ நம்ம கோர்வை அர்த்தத்தை பார்ப்போம். தீமை பொருந்திய நினைவுடன் ஒருவன் பிறர் அறிய வேண்டி சொல்லினாலும் ஆரவாரத்துடனும் வேஷத்தாலும் செய்கின்ற செயல் தர்மமாகாது. ரிடில் டைம், விடுகதைக்கான நேரம். போன வீடியோவில் ஒரு விடுகதை போட்டிருந்தோம். ஒருவன் தன் விருப்பம் இல்லாமலே போய் மாட்டிக்கொள்ளும் வலை எது அப்படின்னு கேட்டிருந்தோம். அது வேற ஒன்றும் இல்லை, மோக வலை. இன்னைக்கான விடுகதையை பார்ப்போம். அது என்னன்னா, எதை சொல்லும் போது எப்போதும் தவறாகவே சொல்லுவோம். தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. நான் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.